Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, திரைப்பட நடிகராக மட்டும் வலம் வந்துக்கிட்டு இருந்த ரவிமோகன் இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திடுதிப்புன்னு ஒரு பக்கத்தில் ப்ரொடியூசராகவும் இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டேரக்டராகவும் ஒரே நேரத்தில் அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயம் ரவி அப்படின்ற பேராலேயே வந்துட்டு ஒரு மாதிரி அட்மாஸ்பியர் ஆகி அவர் மேலே வந்துட்டு ஒரு நம்ம சாக்லேட் பாய் ஃபீல் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயம் ரவி மேலே எல்லாருக்குமே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் லாஸ்ட் ஒன் இயர்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் லைஃபே தலைகீழாக திரும்புற மாதிரி பல சம்பவங்கள் அப்படின்றது அவருடைய லைஃப்ல நடந்துச்சு. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்கள்னால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயம் ரவி அப்படின்னு சொல்லி இனிமேல் என்னை யாரும் கூப்பிட வேணாம், ரவிமோகன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேரை மாத்தினதோட மட்டும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கை பாதையையும் மாத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டேரக்டர் சொல்றதை கேட்டு நடிச்ச நம்ம ரவிமோகன் பார்த்தோம் அப்படின்னா இனிமேல் நான் தான் டேரக்டர், நான் சொல்றதை கேட்டு தான் நீங்க நடிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ஸ்டுடியோ இருக்கு இல்லையா, அவருடைய ஸ்டுடியோ மூலியமா வந்துட்டு கிட்டத்தட்ட மூணு படங்கள் வரைக்கும் அவர் ரிலீஸ் பண்ண இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்றில் வந்துட்டு அவரே ஹீரோவாகவும் இன்னொரு படத்தை பார்த்தோம் அப்படின்னா அவரே டைரக்ட் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது படத்தை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு இயக்குனர் இயக்க இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஜெயம் ரவியினுடைய ஸ்டுடியோஸ் இருக்கு இல்லையா, அதுல என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு எக்கச்சக்கமான கெஸ்ட் வந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எஸ் ஜே சூர்யா ஒரு பக்கம், சிவகார்த்திகேயன் ஒரு பக்கம், சுதா கொங்கரா ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான விஷயங்கள் நிறைய நடந்துருந்துச்சு, பேச்சுகள் அப்படின்றதும் பேசப்பட்டிருந்துச்சு. ஸோ என்னதான் இருக்கு ரவிமோகன் ஸ்டுடியோஸ்ல, அதை தாண்டி ரவிமோகனுடைய அடுத்த கட்ட திட்டங்கள் நகர்வுகள் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த படம் இருக்கு இல்லையா, இந்த ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ப்ரொடக்ஷனுடைய ஃபர்ஸ்ட் படமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ப்ரோ கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கார்த்தி யோகி இயக்கக்கூடிய இந்த படத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயம் ரவியே ஹீரோவாக நடிக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹீரோஸ் டைரக்டர்ஸ் பெரும்பாலும் வந்துட்டு ப்ரொடக்ஷன்ஸ் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓன் ப்ரொடக்ஷன் அப்படின்றத ஆரம்பிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய சம்பளம் அப்படின்றது இருக்கு இல்லையா. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு இப்போ ரவிமோகன் நடிக்கக்கூடிய ப்ரோ கோட் படத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கான ஹீரோக்கான சம்பளம் அப்படின்றத அவர் தர தேவையில்லை. அட் the same டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹீரோக்கான சம்பளத்தையும் படத்துல போட்டு அவரால் படம் எடுத்துட முடியும். அதை தாண்டி வந்துட்டு அந்த படத்துலேருந்து வரக்கூடிய ஒட்டுமொத்த லாபம் இருக்கு இல்லையா, அதையும் அவரால் வச்சுக்க முடியும். அப்படின்றதுனால பல ஹீரோஸுமே இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்தில் ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படங்களை வந்துட்டு சிவகார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, சிவகார்த்திகேயனுடைய ப்ரொடக்ஷன் பண்ணுது, கமலஹாசன் அவருடைய ப்ரொடக்ஷன் பண்ணுது, இந்த மாதிரி பல ஹீரோஸ் ஆல்ரெடி ப்ரொடக்ஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நெல்சன், இன்னொரு பக்கத்தில் லோகேஷ் கனகமாரி கனகராஜ் இருக்கார் இல்லையா, அவரை மாதிரி டைரக்டர்ஸும் தனியாக ப்ரொடக்ஷன்ஸ் வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு புது வரவாக தான் ரவிமோகன் ஸ்டுடியோஸும் வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லணும். ரெண்டாவது படத்தை பொறுத்த வரைக்குமே யோகி பாபு இருக்கார் இல்லையா, அவரை வச்ச அன் ஆர்டினரி மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்தை நம்ம ரவிமோகனே இயக்க இருக்காரு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இதை பத்தி யோகி பாபு சொல்லும்போது இது நாங்கள் கோமாளி டைம் இருக்கு இல்லையா, கோமாளி டைம்லேயே வந்துட்டு இந்த படத்தை பத்திலாம் வந்துட்டு பேசிட்டோங்க. அப்பயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் சூப்பராக கதெல்லாம் சொல்லியிருந்தாப்புல. ஸோ இந்த படம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி ரவிமோகனுடைய வெல்விஷராக பார்க்கப்படக்கூடிய கார்த்தி இருக்கார் இல்லையா, அவரும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்கிட்டயே ஒரு கதை அப்படின்றத ரவிமோகன் சொன்னாப்புல, நானும் அவரும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கதை சொல்லக்கூடிய விதமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்துட்டு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக அவருக்குள்ள டேலண்ட் இருக்கு. இந்த படங்கள் எல்லாமே நல்லதா வரும். அவர் சொன்ன அந்த சப்ஜெக்டும் கூடிய சீக்கிரமா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் எல்லாத்துக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரீசன்ட் டைம்ஸ்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரவிமோகன் இருக்கார் இல்லையா, அவர் மேல அடுத்தடுத்து அடுத்த சர்ச்சைகள் அப்படின்றது வெடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய முன்னாள் மனைவியாக இருக்கக்கூடியவங்க ஆர்த்தி இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இடையூறுகள் தரதா இருந்தாலும் சரி, சோசியல் மீடியாஸில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மனுஷங்களை வேணா ஏமாற்றலாம், பட் கடவுளை ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி போடுற மாதிரியான ஸ்டோரிஸாக இருந்தாலும் சரி, ஸோ பர்சனல் லைஃப்பில் ஒரு பக்கம் பிரச்சனை அப்படின்றது ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சென்னை ஈசிஆர் இருக்கு இல்லையா, ஈசிஆரில் ரவிமோகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமாக ஒரு சொகுசு பங்களா இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ அந்த சொகுசு பங்களாக்கு வந்துட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்து மாச இஎம்ஐ அப்படின்றது வந்துட்டு கட்டாததுனால அதை ஜப்தி பண்றதுக்கான முன்னெடுப்புல பேங்க் இறங்கிருச்சு அப்படின்னும் அதுக்கான நோட்டீஸ் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ரவிமோகன் வீட்டுக்கே விடப்பட்டுச்சு. பட் அதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரவிமோகன் வாங்காம பேங்க்ல வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரியான நியூஸஸும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Bobby touch gold universal private limited அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட நிறுவனமும் தொடர்ந்து ரவிமோகன் இருக்கார் இல்லையா, அவருக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எங்க ப்ரொடக்ஷன்ல அடுத்தடுத்து ரெண்டு படம் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவிமோகன் எங்கள்கிட்ட அட்வான்ஸ்லாம் வாங்கியிருந்தாப்புல. அப்படி அட்வான்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த படத்துல அவர் நடிக்கவே கிடையாது. பன்னெண்டு கோடி ரூபா வந்துட்டு பார்த்தோம்னா சம்பளம் அப்படின்றதா பேசப்பட்டுட்டு ஆறு கோடி ரூபா அப்படின்றத வந்துட்டு அவர் அட்வான்ஸாகவும் வாங்கியிருந்தாரு. அந்த அட்வான்ஸ் வாங்கிட்டு எங்க படங்கள்ல நடிப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவரே இப்போ வந்துட்டு தனியாக ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். அதனால எங்களுக்கான பணம் அப்படின்றத இத்தனை நாளுக்கான வட்டியோட கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவருடைய சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை முடக்கிறதுக்கு நீதிமன்றம் எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேஸையும் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரவிமோகன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்துட்டு சொத்து ஆவணங்களை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியும் ரவிமோகன் அதை தாக்கல் பண்ணாததுனால அவருடைய சொத்துக்கள் முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொழில் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இன்னொன்று வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய முன்னாள் மனைவியான ஆர்த்தி கொடுக்கக்கூடிய அந்த இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, ப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, அதையும் வந்துட்டு அவர் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்துட்டு அவருடைய புது பயணத்தை, புது பாதையை வந்துட்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மூலியமாக தொடங்கியிருக்காப்புல. ஸோ அவரை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அது எக்கச்சக்கமாக வந்துட்டு அவர் தலையை உருட்டிக்கிட்டு இருந்தாலும் கூட துணிச்சலாக ஒரு பாதை, ஒரு முடிவு அப்படின்றத எடுத்து அவர் முன்னோக்கி போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நிகழ்ச்சியிலையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கெனிஷா இருக்காங்க இல்லையா, கெனிஷாக்கு வந்துட்டு ஸ்பெஷல் thanks அப்படின்றத ரவிமோகன் சொல்லியிருந்தாப்புல. வழக்கம் போல சோசியல் மீடியாஸில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு எதிர்மறையான விமர்சனங்கள், பார்க்க முடியாத அளவுக்கான ஆபாசமான வார்த்தைகள் அப்படின்றது குவிஞ்சுதான் கிடக்கு. அவங்க அவங்க வாழ்க்கை அப்படின்றதுல அவங்கவுங்க பட்ட கஷ்டம் அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். இங்கே அவரை கெட்டவர் த துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம யாருமே நல்லவங்க கிடையாது. நம்ம நம்ம பக்கத்தில் வந்து பார்க்கும்போது அது தப்பாக தெரியலாம், பட் அவர் பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் அவருடைய சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது நமக்கு புரியும். ஸோ யாரையுமே எதிர்த்தாப்புல நின்று நீ கெட்டவன், நீ துரோகி, நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அவங்க சைடில் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத யோசிங்க அப்படின்றதான் என்னுடைய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ. இதை தாண்டி ரவிமோகன் இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்டுடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகணும், அவங்க ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்றது தான் என்னுடைய personal point of view. So நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தர பை பை.